ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சோஃபியா. இன்றைக்கி வந்து ஷோல்டர் ப்ராப்ளம் பற்றி நான் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காக அதை வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இந்த ஷோல்டர் வந்து ஃபால் ஆகிற கீழே ஷோல்டர் வழுகி விழுகிறது, அல்லது இந்த ஷோல்டர் முன்னாடி வந்து நம்மளுக்கு வந்து லூஸாகி லூஸாகி அப்படி பெருசாகி வர்றது, இதுக்கெல்லாம் என்ன ரீசன்னா எக்ஸாக்ட் ஷோல்டரை நீங்கள் வந்து வைக்கலைன்னு அர்த்தம். நம்மளோட உடம்பு இந்த நம்ம இந்த டேப்பில் இந்த அளவு அப்பர் செஸ்ட்டை எடுத்துட்டு அந்த அளவுக்குள்ள ஷோல்டரை இங்கே வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அது டீப் நெக் ப்ளவுஸ்க்கு. இப்போ க்ளோஸ் நெக்குன்னு நம்ம வந்து நெக்கை வந்து நம்ம அவ்வளோ இறக்க மாட்டோம். அதனால் அதுக்கு நீங்கள் ப்ராப்ளமாக இருந்தால் கூட அது நம்மளுக்கு தெரியாது. டீப் வைக்கிற நேரம் கண்டிப்பாக நீங்கள் வந்து எக்ஸாக்ட் ஷோல்டரை தான் வைக்கணும். நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து எங்கள் வீடியோவில் வந்து நம்ம இந்த சார்ட்டை பற்றியே நம்ம பேசியிருக்கிறோம். ஒவ்வொரு சைஸ்க்கும் வந்து நம்ம சார்ட் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். அப்போ இதில் ஷோல்டர் நான் என்ன கொடுத்துருக்கணும், ஒவ்வொரு சைஸ்க்கும் கால்குலேட் பண்ணி ஃபார்முலா வைஸ் பிரகாரம் என்ன கொடுத்துருக்கணும், அந்த ஷோல்டரையே நீங்கள் வைக்கணும். வச்சா மட்டும்தான் அந்தந்த உடம்புக்கு நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து செட் ஆகும். நீங்கள் அந்த மாதிரி ஷோல்டர் நான் கொடுத்துருக்க அளவை மார்க் பண்ணல. இப்போ 36 சைஸ்க்கு 5.5 போடுங்க, 28 சைஸ்க்கு 4.5 போடுங்க நம்ம சார்ட்டில் போட்டிருக்கிறோம். அந்த எக்ஸாக்ட் 4.5ன்னா 4.5 மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே எக்ஸஸ் துணி விட வேண்டாம். தையலுக்கு அதிலே இருக்குது. நீங்கள் அதனால் தையலுக்கு துணி விட்டுற வேணாம். சப்போஸ் நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதுவே கூடி இந்த சார்ட்டு ஃபார்முலா வைஸை தாண்டி உங்களுக்கு வேறு மாதிரி போயிடும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். அது மெயின் ரீசன். ஷோல்டரை வந்து சரியாக எக்ஸாக்ட் அளவை நீங்கள் அதை வச்சு கட் பண்ணிடுங்க. அதுக்கு ஷோல்டர் நான் கொடுத்துருக்க சார்ட்டில் கொடுத்துருக்க ஷோல்டர் அளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் தையலுக்கு துணி வைக்க வேண்டாம். அடுத்த ரீசன், இந்த வந்து நம்ம நெக் போர்ஷன் வந்து கழுத்து வந்து நம்ம இப்போ நம்ம அதுவும் சார்ட்டில் நம்ம கொடுத்துருக்குறோம். அது வந்து நீங்கள் இந்த 5.5, இப்போ எனக்கு 5.5 வருது இந்த ஷோல்டர், நான் 5.5 தான் வச்சு ப்ளவுஸை மார்க் பண்ணியிருக்கேன்னா அந்த 5.5க்குள்ளேயே நம்ம கழுத்தை டீப் கொடுத்துக்கலாம், இறக்கிக்கிறலாம், ஷோல்டரை இன்னும் கொஞ்சம் சின்னதாக்கிக்கிறலாம். இப்போ நான் இந்த 2 இன்ச் வச்சுருக்கிறது இதை 1 இன்ச் ஆக்கிக்கலாம், 1.5 ஆக்கிக்கலாம். அதாவது இந்த 5.5க்குள்ளே தான் நான் செய்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அது விரிஞ்சால் எனக்கு அது அதுக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் வந்து கூட நம்ம ஷோல்டர் வச்சுட்டு கழுத்தையும் நம்ம கொஞ்சம் கேப்பையும் கூட வச்சுட்டோம்னு சொன்னால் அந்த ரீசனுக்காகவும் ஷோல்டர் வந்து ஃபால் ஆயிரும். அது ஒரு ரீசன். அடுத்தது வந்து நம்ம வந்து கழுத்தை நீங்கள் சரியாகவே நீங்கள் வச்சுருந்தா கூட இழுத்து தைச்சிட்டோம்னு சொன்னோம்னா அந்த மெயின் பீஸையும் லைனிங் பீஸையும் சேமாக பின் பண்ணிவிட்டு ஃபாஸ்ட், இந்த மாதிரி ஃபாஸ்ட் மெஷினாக இருந்தால் கூட நம்ம ஃபாஸ்ட்டாக கழுத்தை தைக்கக்கூடாது. மெதுவாக மெதுவாக அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து கொஞ்சம் கொஞ்சமாக லைட் லைட்டாக மூவ் பண்ணி தான் தைக்கணும். இல்லை சில மெட்டீரியல்கள் இப்போ இந்த மாதிரி மெட்டீரியல் நம்ம ஈஸியாக தைச்சிடலாம். ஒரு பூனம் புடவையிலையோ ஒரு சில்க் மெட்டீரியலோ தைக்கையில் வழுகி வழுகி போயிடும். அப்போ நம்ம என்ன செய்வோம், ரெண்டும் ஐயோ மேல் துணி கீழ் துணியும் விலகுதே அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து பிடிச்சிக்கிறோம். அப்படி இழுத்து தைச்சா கூட கழுத்து வந்து ரொம்ப பெருசாக ப்ராடாயிரும். அந்த மாதிரி ப்ராடாகி கழுத்து விரிஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும், இந்த ஷோல்டர் நேராக நிற்காது. கீழே நம்மளுக்கு இந்த போனை விட்டு கீழே இறங்கி வந்துடும். இதுதான் இது. அடுத்தது அவங்க வந்து ஒன் சைடு ஷோல்டர் ஃபால் ஆகுது, இந்த பக்கமாக இந்த பக்கமான்னு தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு சைடு ஷோல்டர் நல்லா நிற்கிது, ஒரு சைடு படுகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் சொன்னால், நீங்கள் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு, அதாவது இந்த நம்ம பாயிண்ட் நிப்புள் பாயிண்ட், அதுக்கு கீழே கிராஸ் லென்த் அப்படி எடுக்கணும் ப்ளவுஸை. அப்படி எடுக்கையில் இந்த கிராஸ் லென்த் இருக்குது, இந்த லென்த்தை வந்து நீங்கள் வந்து குறைய எடுத்திருக்கலாம். அதாவது லென்த்தை குறைய எடுத்திருக்கலாம். அல்லது நம்ம சில நேரம் நம்ம தச்சு போட்டு பார்த்துட்டு கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அப்போ ஒரு ரெண்டு பக்கமே ஈவனாக, இப்போ கொஞ்சம் டைட்டாக இருந்தால் இந்த பக்கம் அரை இன்ச்சு இந்த பக்கம் அரை இன்ச்சு நம்ம கொடுத்தா தான் சேமாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டு சரி இந்த பக்கம் நம்ம பிடிச்சிடலாம், இந்த பக்கம் வந்து வேண்டாம், இந்த உள்ளுக்கு போகிற பகுதி தானே, நானே நிறைய நேரம் அப்படி செஞ்சுருக்கிறேன். ஆனால் அந்த மிஸ்டேக்கும் நடந்திருக்குது. அப்போ நம்ம டக்குன்னு இந்த பக்கத்தை மெயின் பக்கத்தை மட்டும் பிடிச்சிட்டு அது உள்ளே லூஸாக விட்டுருவோம். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த பக்கம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தொங்க ஆரம்பிச்சிடும். ரெண்டு பக்கமும் இப்போ ஒரு இன்ச்சு லூஸு எனக்கு டைட்டு லூஸாக இருக்குது, அதை ஒரு இன்ச்சை பிடிக்கணும்னா இங்கிட்ட ஹாஃப் இன்ச் இங்கிட்ட ஹாஃப் இன்ச் பிடிச்சாதான் சேமாக வரும். இந்த பக்கத்துக்கே ஒரு இன்ச்சை பிடிச்சிட்டா இன்னொரு பக்கம் உங்களுக்கு லூஸாக தான் தொங்கும். அதனால அதை நீங்கள் கணக்கு பண்ணிக்கிறணும். ரெண்டு பக்கமே ஈவனாக நீங்கள் வந்து தச்சுட்டு ஒரு நேரம் நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கை தனியாக ஒரு வீடியோ எப்படி தைக்கலான்னு காட்டுறேன். தச்சுட்டே நீங்கள் வர்ற நேரம் இந்த முன்பாட்டு ரெண்டே சேமாக அப்படி வச்சு பாருங்கள், ரெண்டும் சேமாக இருக்குது, பின்னுக்கு சேமாக இருக்குது. நம்ம துணி வந்து ஒரு பக்கம் கூட ஒரு பக்கம் குறைய லைனிங்கை சரியாக வெட்டிட்டு நம்ம மெயின் ஃபேப்ரிக்கில் வெட்டையில் துணி ஒரு பக்கம் வளைஞ்சு போயிருக்கும். சாரியில் வர்ற பீஸ் எல்லாம் கட் பண்ணோம்னா அப்படி ஈவனாக இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம வந்து நாலாக மடித்து போட்டோம் ரெண்டாக மடித்து போட்டோம் வெட்டி நம்ம உள் பக்கத்தை பார்க்காம விட்டுருப்போம். சப்போஸ் பாதி துணி இல்லாமல் வந்திருக்கும், ஒரு பக்கம் கூடியிருக்கும். அப்போ நம்ம இந்த கூடின பக்கத்துக்கே தள்ளி இருப்போம். அப்போ இந்த மிஸ்டேக்கெல்லாம் வரும். அப்போ அதெல்லாம் நம்ம கரெக்டாக பார்த்து தைச்சா மட்டும்தான் அந்த ஒன் சைடு ஃபாலோ வந்து நம்ம வந்து ரெக்கவர் பண்ணலாம். நீங்கள் வந்து 4 பக்கம் நான் ப்ளவுஸ் அப்படி மடித்து போட்டு ஃப்ரண்ட்டுக்கு 2 பேக்குக்கு 2 நாலுமே ஈவனாக நம்ம எடுக்கிறோமான்னு பார்த்துக்கிறோங்க ஃபஸ்ட்டு. அந்த எடுத்த அளவையுமே சரியான அளவுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கோமான்னு பார்த்துக்கிறோங்க. அடுத்து என்னன்னு சொன்னால் ப்ளவுஸ் வந்து மோஸ்ட்டாக வந்து நம்ம இந்த கொக்கியை வந்து இந்த பக்கத்தை நான் வைப்பேன், இந்த பக்கம் தான் நம்ம அதை மாற்றுற பகுதியை நம்ம வைப்போம். சப்போஸ் இதை வந்து நீங்கள் இந்த மாற்ற பகுதி ஒரு சிலருக்கு ஒவ்வொரு வளம் வரும். இந்த மாற்ற இந்த கொக்கியை உள்ளே போடுறத வந்து நம்ம இந்த பக்கம் வச்சுருவோம். இந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் இந்த பட்டனை ஊக்க வச்சுருவோம். அதுவும் தப்பு இல்லை. அப்படி வச்சு போடுறவங்களுக்கு அதே பழக்கமானவங்களுக்கு இந்த பக்கம் இப்படி தூக்கி மாட்டுற மாதிரி தான் யோசிப்பாங்க. அப்படி செய்கிற நேரம் இங்கே வந்து ப்ளவுஸ் பொதுவாகவே நம்ம வந்து இந்த பகுதியை போர்ஷனை விட இந்த போர்ஷன் வந்து ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். ஏன்னா இந்த நம்ம இது உள்ளுக்கு போயிடும், நம்ம இங்கே தான் கொக்கி மாட்டுவோம். இந்த 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். அப்போ இந்த இடத்துல இப்போ நீங்கள் சப்போஸ் இந்த நெக் கேப் வந்து 3 இன்ச்சு நாங்கள் விட்டுருக்கோம்னு வச்சுக்கிருவோம். அப்போ இந்த போர்ஷன் எனக்கு இந்த பக்கத்துக்கு இப்படி வர்ற நேரம் இந்த 1/2 இன்ச்சும் எக்ஸ்ட்ரா வந்துடும். அப்போ கழுத்து வந்து ரொம்ப விரிஞ்சிரும். அப்படி அதையே நீங்கள் கிராஸ் கட்டில் போட்டு ப்ளவுஸ் கட் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸாக்டாக விரிஞ்சிரும். அப்போ நல்லாவே விரிவு கொடுத்துரும். அப்போ என்ன நடக்கும்னா அந்த ஷோல்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சரியானதே வெட்டியிருந்தா கூட இது கொஞ்சம் இறங்க ஆரம்பிச்சிரும். அப்படி இல்லை எனக்கு இது நீங்கள் வந்து இப்படியே போடுங்க, கொக்கி இந்த பக்கமும் இந்த பக்கம் ரைட்டில், அதாவது முன் பக்கம் நம்ம கொக்கியை வச்சுட்டு லெஃப்ட் சைடில் வந்து இந்த மாற்ற வீப்பட்டியை வைங்க. இல்லை எனக்கு இப்படியே பழகிருச்சு, இப்படி தான் வைக்கணும், இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லுங்கன்னு சொன்னால் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து இந்த நெக் போர்ஷன் கட் பண்ணுறோம் தானே, இந்த அடியில் இந்த கர்வ் பண்ணுறோம் தானே, இந்த இருக்குது, இந்த கர்வ் கொடுத்துட்டு ஃபைனலாக தட்டு இந்த கழுத்து வெட்டி எல்லாம் முடிச்சிருங்க. இந்த முன்பகுதிக்கு மட்டும் மேலே ஒரு 1/2 இன்ச்சை குறைச்சிக்கிறங்க லைட்டாக. இந்த இவ்வளோ இப்போ இது வந்து 6.5 நான் கழுத்து வச்சு எடுத்திருக்கேன்னு சொன்னால் இந்த இறக்கம் இந்த இடத்துல 6, இந்த இடத்துல இப்படி ஒரு 1/2 இன்ச்சுக்கு லைட்டாக ஒரு வி ஷேப்பில் குறைச்சிருங்க இந்த துணியை, ஃப்ரண்ட் நெக்குக்கு மட்டும், முன் கழுத்துக்கு மட்டும். இதை இப்படி குறைச்சிட்டு இந்த அளவுக்கு வச்சுட்டு இதில் வந்து ஐவுக்கு இந்த வீப்பட்டியை வைங்க. அப்படி வச்சா உங்களுக்கு சரியாக வந்துடும். இல்லை இந்த கன்ஃபியூஸ் வேணாம், நான் எப்பவும் போல் கொக்கி எந்த பக்கம் பிடிச்சிக்கிறேன், வீப்பட்டி அந்த பக்கம் பிடிச்சிக்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ஃபால்ட்டு வராது. இதுதான் ஷோல்டர் வந்து இறங்குறதுக்கும் இந்த கழுத்து விரிகிறது இந்த ரீசனுக்கு. அடுத்தது சரியான, அதுதான் சொன்னேன், எல்லா மெஷர்மெண்ட்டுமே சரியான அளவுக்கு சரியான மாதிரி பிடிங்க. இப்போ எல்லாமே முடிச்சிட்டோம், இப்போ ஒன்றுமே பண்ணலை, சரி நான் அடுத்த ப்ளவுஸில் தான் இந்த மிஸ்டேக்கை சரி பண்ண முடியும். இப்போ இந்த ப்ளவுஸ் எனக்கு போடவே முடியாது, ரொம்ப ஃபாலாகி விழுகுது, வேஸ்ட்டாக போச்சு, நான் நல்ல துணி வாங்கி தைச்சேன், இல்லை ஏதோ ஒன்றும் நான் என்னால் உடுத்த முடியாதுங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா, அதுக்கு சொல்யூஷன் என்னென்னா, நீங்கள் இந்த ஷோல்டரை திருப்பிட்டு உள்பக்கம் திருப்பிட்டு மேலேருந்து, அதாவது இந்த பாருங்க, மேலேருந்து ஒரு 1/2 இன்ச்சும் கீழே வந்து இந்த இடம் வரையில அதே இடத்துல கொண்டாந்து நம்ம சேர்த்து விட்டுறணும். எப்படின்னு சொன்னால் மேலே இந்த ஷோல்டர் கழுத்து பகுதியில் வந்து நம்ம அகலமாக 1/2 இன்ச்சோ 1/4 இன்ச்சோ பிடிச்சிட்டு இந்த இடத்துக்கு வரையில இந்த தையலோட வந்து சேர்த்து விட்டுறணும். அப்போ தான் நீங்கள் தச்சுட்டு திருப்பில இதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியாமல் இருக்கும். நம்ம அப்படியே இந்த ஷோல்டர் பிடிக்கிற மாதிரியே இப்படி பிடிச்சிட்டோம்னா இங்கே கை நம்மளுக்கு ஆர்ம் ரவுண்ட் வந்து குறைய போயிடும். அதனால இதுக்கு சொல்யூஷன் வந்து ஷோல்டரில் இப்படி பிடிக்கலாம். இது பிடிச்சும் இன்னும் தொங்குது எனக்கு நிறைய அப்படின்னா அடுத்த ரீசன் இந்த இருக்குது, இந்த நெக் ரவுண்ட் இருக்குது தானே. இப்போ பாருங்க, இந்த சேலையில் வந்து எனக்கு இவ்வளோ தூரம் தான் தெரியுது, நம்மளுக்கு இந்த பாட்டெல்லாம் தெரியாது, யாருக்குமே தெரியாது. அப்போ இந்த பாட்டில் வந்து அந்த இறக்கம் நம்ம இந்த இறக்கு தானே இந்த சென்டர், இதுல இருந்து ஒரு 1.5 இன்ச் தள்ளிட்டு அந்த இடத்துலையும் நீங்கள் வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு அப்படியே அதுக்கும் இப்படி தான் மேலேருந்து கிராஸ் ஆகும், கீழே வந்து லைட்டாக குறைச்சிடணும். மேலே மட்டும்தான் நம்ம அகலமாக வச்சுக்கிறணும். கீழே வர வர சின்னதாக்கி நெக் போர்ஷன்லேயும் நம்ம இப்படி ஒன்று ஒரு டாட் மாதிரி நம்ம இங்கே பிடிப்போம். இந்த டாட் மாதிரி இது ஒரு டாட் மாதிரி பிடிச்சிடலாம். பிடிச்சிட்டா ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டோம்னா இந்த ஷோல்டர் ஃபாலை வந்து நம்ம சரி செஞ்சிடலாம். இது வந்து சரி நான் வெட்டி தச்சு முடிச்சிட்டேன், இனிமேல் இந்த ப்ளவுஸை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற பட்சத்தில் நீங்கள் செய்யுங்க. இல்லை நீங்கள் அடுத்தடுத்த ப்ளவுஸ் தைக்கிற நேரம் நம்ம இந்த ஃபால்ட் வராத மாதிரி கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்துட்டு கரெக்டான அளவில் தைச்சின்னு சொன்னால் வராது. இப்போ பாருங்கள், நாங்கள் 5.5 ஷோல்டர் எனக்கு 36 சைஸு 37 சைஸ்னு 5.5 ஷோல்டர் வச்சுருக்கிறேன். நல்ல டீ கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த முன்னுக்கும் 6.5 இன்ச் கொடுத்துருக்குறேன். பின்னுக்கும் பாருங்கள் டீ கொடுத்துருக்குறேன். இப்போ இதில் வந்து நான் எந்த நாட்டும் போடையில் எனக்கு பர்ஃபெக்டாக கரெக்டாக நிற்குது. ப்ளவுஸ் எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. நல்லா அழகாக எனக்கு கம்ஃபர்ட்டாக போடுற மாதிரியே ஈஸியான முறையில் இருக்குது. நான் இந்த சார்ட்டை வச்சு நான் கரெக்டாக கட் பண்ணி என்ன சைஸு 36னா 36, 37னா 38, அப்படி ஒவ்வொரு சைஸ்க்கு நான் கரெக்டான மெஷர் ஷோல்டர்லேருந்து கிராஸ் லென்த்லேருந்து பட்டி பீஸ்லேருந்து பேக் லென்த்லேருந்து எல்லாமே நெக்கு கேப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக கரெக்டாக வச்சு தைச்சிருக்கிறதுனால சரியாக கரெக்டாக நிற்கிது. இதே அளவு நீங்கள் உங்களுக்கு இந்த இடத்துல அப்பர் செஸ்ட் எவ்வளோன்னு டேப்பை ரவுண்ட் அப் பண்ணி பாருங்கள். அந்த அளவை இந்த சார்ட் பிரகாரம் நீங்கள் வெட்டுங்க. இதில் நான் ஷோல்டர் அளவு சொல்லியிருக்கிறேன். அந்த ஷோல்டர் அளவுக்கு மட்டும் நீங்கள் தையலுக்கு ஒன்றும் விட வேண்டாம். டீப் நெக்காக இருந்தால் அதே அளவு வச்சுருங்க. க்ளோஸ் நெக்காக இருந்தால் அந்த வர்ற அளவோட 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோங்க. அவ்வளோதான். இது வந்து இதே மாதிரி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஷோல்டர் வந்து எந்த வித்தியாசம் வராமல் வரும். அடுத்த வீடியோவில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ உங்களுக்கு என்ன மிஸ்டேக் வருது, சரியாகுதா என்னன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தையலில் என்னென்ன சந்தேகம் இருக்குதோ கேளுங்க. எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட் எந்த அளவுக்கு கட் பண்ணி காட்டணும், இல்லை ஏதோ டவுட்டுனாலும் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். தையல் இன்ட்ரெஸ்ட் உள்ள எல்லாருக்கும் Sofia Tailoring Tamil சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.